பூஜ்யாய ஸ்ரீ ராகவேந்திராய சத்யதர்ம ரதாயச பஜதாம் கல்ப விருட்சாய நமதாம் காமதேனவே. நாளென் செய்யும் வினைதானென் செய்யும் என்னை நாடி வந்த கோலென் செய்யும் கொடுங்கூற்றின் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோத்யார். பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையை போற்றி, திருவாரூர் குரு தட்சிணாமூர்த்தியே போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள், வாழ்த்துக்கள். நாம இந்த எபிசோடில் தமிழ் மாத ராசி பலன்கள், மார்கழி மாத ராசி பலன்களை சொல்ல போகிறோம். இந்த மார்கழி மாதத்தில் ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வு என்னன்னா, மார்கழி 7ஆம் தேதி கடகத்தில் இருக்கும் குரு பகவான் வக்ரகதியில் பின்னோக்கி செல்கிறார் மிதுனத்துக்கு. மார்கழி 4ஆம் தேதி அமாவாசை திதி வருகிறது. மார்கழி 19 பௌர்ணமி திதி வருகிறது. மார்கழி என்று சொன்னாலே ஆலயங்களுக்கு விடியற் காலையில் ஆலயங்களுக்கு செல்லக்கூடிய ஒரு இது இல்லையா? அதை குறிப்பாக பூரம் ஆண்டாள் மாதம், ஆண்டாளை வழிபாடு செய்யக்கூடிய ஒரு மாதம். அது மட்டுமில்லை, சொர்க்கவாசல் சிறப்பு இந்த மாதம்தான். அற்புதமான ஒரு ஆன்மீக மாதம் இது. எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன். வாங்க ஒவ்வொரு ராசியை பார்க்கலாம். மிதுன ராசி அன்பர்களுக்கு வணக்கம். மிதுன ராசி காலபுருஷனுக்கு மூன்றாவது ராசி. மிருக சீரிஷம் 3-4 பாதங்கள், திருவாதிரை புனர்பூசம் 1-2 பாதங்கள் 3 பாதங்கள் உள்ளடக்கியது. இந்த ராசிநாதன் 6ஆம் இடத்துல 10 நாள் இருக்கார். அதுக்கப்புறம் 7ஆம் இடத்துல போய் அமர்ந்து குரு பார்வையில் இருக்கார். குருவும் புதனும் பரிவர்த்தனை யோகங்க. ஸோ இந்த மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு நினைத்த காரியங்கள்லாம் கைகூடும். இவ்வளோ நாளாக எந்தெந்த காரியங்களை பெண்டிங் வச்சிங்களோ அதெல்லாம் சேர்த்து வச்சு நீங்கள் சக்ஸஸ் பண்ண போகிறீங்க. மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த மார்கழி மாதம் ஓஹோன்னு இருக்க போகுது. குருவும் புதனும் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறாங்க. இது ரொம்ப அற்புதம் இல்லையா? 10 நாள் இல்லை, மீதி இருக்கிற நாள் 30 நாள் 20 நாள் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறது சிறப்பு. அது புதன் குரு பார்வையில் இருக்கிறது இன்னும் சிறப்பு. படிக்கிற பிள்ளைங்க, அதுவும் சூரியன் புதன் சேர்க்கை, புதாதித்ய யோகம், கல்வி நிறுவனங்கள், கல்விக்கூடங்கள், கல்வியாளர்கள், கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள், இவங்களுக்கெல்லாம் சூப்பரான ஒரு நேரம், அருமையான ஒரு மாதம் அப்படின்னு சொல்லணும். குடும்பத்தில் அதாவது ராசியில் குரு வந்துட்டாலே ஒரு தெளிவான ஒரு சூழல் உங்களுக்கு வந்துடும். ஏன்னா ஏழரை சனியும் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அப்போது ஏற்கனவே நீங்கள் நல்லா இருக்கிறீங்க, இன்னும் ராசியில் குரு வந்தால் இன்னும் சூப்பராக என்ன பிளான் பண்ணி செய்வீங்க, சக்ஸஸ் பண்ணுவீங்க. அது வக்ரத்தில் தான் இருக்கார். மற்றபடி அஞ்சாம் இடத்தை குரு பார்க்குறார். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேரு, பூர்வீகத்திலிருந்து நல்ல தகவல் வரப்போகிறது. சீட்டாட்டம், race, lottery, speculation, share market, online business பண்ணக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் அற்புதமான ஒரு மாதம். அடுத்தது ஏழாம் இடம் முக்கூட்டு, அதாவது செவ்வாய் புதன் இருக்கிறார், சுக்கிரனும் இருக்கிறார், சூரியனும் இருக்கார். அதாவது முக்கூட்டு கிரகங்கள் ப்ளஸ் செவ்வாய், 4 கிரகங்கள் அங்கே இருக்கிறதுங்கிறது பெரிய விஷயம். அதுவும் குரு பார்வையில் இருக்கு. எந்த முயற்சி எடுத்தாலும் சக்ஸஸ் ஆகும். 3ல் கேது இருக்க கொடுத்து வைக்கணுங்க. மூணாம் இடத்துல ராகு கேதுக்கள் இருந்தால் தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக நீங்கள் எடுக்கக்கூடிய எந்த முயற்சியாக இருந்தாலும் அது இமாலய வெற்றி பெறும் என்று சொன்னால் மிகையாக. நாலாம் இடத்தை சனி பார்க்கிறார். தாய்க்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படும், மருத்துவ செலவுகள் வைக்கும், வண்டி வாகனங்கள் செலவு வைக்கும், ரிப்பேர் ஆகும், பழுதாகக்கூடிய நிலை ஏற்படும். படிக்கிற பிள்ளைங்க கொஞ்சம் ஆர்டர் பண்ணால் தான் படிக்க முடியும். அது மட்டும் இல்லைங்க, வீட்டுக்கு மெயின்டெனன்ஸ் செலவுன்னு வச்சுருப்பீங்க. ஒரு மாதத்துக்கு ஒரு 3000 4000 வச்சுருக்கீங்க. அது பார்த்தீங்கன்னா ஒரே வாரத்தில் காலி பண்ணிடுவீங்க. எது ரொம்ப எசென்ஷியலோ அதை மட்டும் செய்யுங்க. எல்லாத்தையும் இழுத்து போட்டு செஞ்சீங்கன்னா உங்களுக்கு செலவு ரெட்டிப்பாகும். நீங்களும் பிபி சுகர் உங்களுக்கு எகிரி, நீங்கள் மருத்துவ செலவுகள் உங்களுக்கு வைக்கும். எச்சரிக்கையோடு இருந்துக்கங்க. மற்றபடி சந்தோஷமாக இருப்பீங்க, அதில் ஒன்றும் குறை கிடையாது. திருமண வயதில் இருக்கும் இந்த மிதுன ராசியில் பிறந்த ஆண் பெண் இருபாலருக்கும் திருமணம் கைகூடி வரும் என்று சொன்னால் மிகையாகாது. சட்டு புட்டுன்னு இந்த ஒரு மாதம் மார்கழி தான் ஏதாவது வந்து உங்களுக்கு ஜாதகம் பார்க்க, பொருத்தம் பார்க்க, அதெல்லாம் வந்து மெட்டீரியலைஸ் ஆகும். மற்றபடி உங்களுக்கு நண்பர்களால் ஆதாயம் கிடைக்கப் போகிறது. சமூகத்தில் பேரு புகழ் அந்தஸ்து உயர்வடைய போகிறது அப்படின்னு சொல்லணும்.
மற்றபடி சினிமா இண்டஸ்ட்ரி, தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரி, பத்திரிகை துறை, மீடியா துறை, எழுத்துத்துறை, நாடகத்துறையில் பணியாற்றுபவர்கள், நிதித்துறை, நீதித்துறை, ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள், ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிடக் கலைஞர்கள், இடம் வாங்கி விற்கக்கூடிய அன்பர்கள் அத்துணை பேர்களுக்கும் சூப்பரான ஒரு மாதம். ரொம்ப என்ன ஒரே ஒரு மைனஸ் என்ன தெரியுங்களா? மைனஸ் இல்லாமல் எதுவும் ப்ளஸ்ஸு நிறைய இருக்குன்னா மைனஸ் ஒன்று இருக்க தான் செய்யும். அதாவது 10ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கார். இந்த மிதுன ராசியில் பிறந்தவங்க அநியாயத்துக்கு கஷ்டப்படணும். அது சொந்த தொழிலாக இருக்கட்டும், உத்தியோகமாக இருக்கட்டும், இல்லை தனியார் துறையில் வேலை பார்க்குற நிலையாக இருக்கட்டும், 8 ஹவர் டியூட்டின்னா 10 ஹவர் வேலை பார்த்தாலும் வேலை முடியாது. அரசு உத்தியோகமாக இருக்கிறவங்க கூட இருந்து அப்போ இன்ஸ்டியூஷனில் நீங்கள் இருந்து வேலையை முடிச்சுட்டு போங்கன்னு சொல்லுவாங்க. சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு அக்கேஷன், அது அப்படியே டைம் போயிட்டே இருக்கும் ஏதோ ஒரு காரணத்தால். அப்போது இன்புட்டு இருக்குன்னு சொன்னால் அவுட்புட்டு கண்டிப்பாக கிடைக்கத்தான் கிடைக்கும். அப்போ நல்ல லாபத்தை நோக்கி நீங்கள் பயணிக்கப் போகிறீர்கள். நல்ல லாபம் சிறப்பாக இருக்க போகிறது. 9ஆம் இடத்தில் ராகு இருக்கிறார். 9ஆம் இடம் என்பது தந்தை அந்த ஸ்தானத்தில் ராகு இருந்தாலும் ஒரு பார்வையில் இருக்கிறதால எல்லாமே நெகட்டிவ் பூரா பாசிட்டிவாக மாறிடும். வெளியூர் வெளிநாட்டு பயணம் அனுகூலத்தை தரும். இம்போர்ட்டிங் எக்ஸ்போர்ட்டிங் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்களுக்கு சிறப்பான ஒரு காலகட்டம். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது நீங்கள் இந்த ராசி அன்பர்களுக்கு தொழிலில் அதிகப்படியான ஒரு உழைப்பு தேவைப்படுவதால் 12ஆம் இடத்தை சனி பார்ப்பதால் வேளா வேலைக்கு உண்ண முடியாது, உறங்க முடியாது, டென்ஷன், பரபரப்பு இதெல்லாம் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். மற்றபடி உங்களை பொறுத்தவரை 7ஆம் இடத்தை குரு பார்த்தாலும் குரு பார்க்கிறார், சனி பார்க்கிறார். சனி பார்த்தாலும் குரு பார்வை கோடி நன்மை, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அப்போது உங்களுக்கு 4ஆம் இடம் சனி பார்வையில் இருக்குது அப்படின்னா 4க்குடையவன் நல்ல நிலையில் இருக்கார். அதனால் தலைக்கு வர்றது தலைப்பாயோட போகும். ஏதோ ஒரு போனோமா மருத்துவ செலவு முடிஞ்சுதா இட்டுன்னு வந்தோமா நல்லபடியாக இருப்பாங்க. ஒன்றும் ஆரோக்கிய குறைவுங்கிறது இல்லை, ஆரோக்கியம் நிறைவாகிடுவாங்க. உங்களுடைய தாய் தாய் வழி சொந்தங்கள். படிக்கிற பிள்ளைங்களும் நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணி நல்லா படிப்பாங்க. அதுலேயும் பத்திரிகைத்துறை, எழுத்துத்துறை, மீடியா துறை, சினிமா இண்டஸ்ட்ரி, தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரி, வங்கிகளில் பணிபுரிபவர்கள், அரசு கருவூலம், இன்டீரியர் டெக்கரேஷன், ஒப்பனை நிலையங்கள், சின்ன லேத் பேக்லேருந்து பெரிய கம்பெனி வச்சு நடத்தக்கூடிய அன்பர்கள், அதில் பணியாற்றக்கூடிய தொழிலாளிகள் அத்துணை பேர்களுக்கும் சாதிக்கும் நேரம் வந்தாச்சு அப்படின்னு சொல்லலாம். நிச்சயமாக இந்த மிதுனத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த மார்கழி மாதம் பெரிய சாதனை புரியக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம். என்ன இளைய சகோதரர்களுக்கும் உங்களுக்கும் ஒன்றா கருத்து வேறுபாடு வரும், மற்றபடி ஒன்றும் குறை கிடையாது. எடுக்கிற முயற்சி தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக நல்ல வெற்றி பெறும். இப்போ தொழிலில் நீங்கள் நம்பி கடனை வாங்கி தொழிலை விரிவாக்கம் பண்ணலாம், அல்லது தொழிலை இன்னொரு பிரான்ச்சு ஓப்பன் பண்ணலாம். வெளியூர் வெளிநாட்டு பயணம் அனுகூலத்தை தரும். அது உயர்கல்விக்காக போகலாம், உத்தியோகத்துக்காக போகலாம், சொந்த தொழிலுக்காக சென்றாலும் நீங்கள் சாதிக்கக்கூடிய நேரம் வந்தாச்சு அப்படின்னு தான் சொல்லணும். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது சனி பகவானை செவ்வாய் பகவான் பார்ப்பது என்பது சில இடர்பாடுகள், சில பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்கிறது. மற்றபடி அதாவது டெக்னிக்கலாக அந்த கம்பெனிஸில் வேலை பார்க்கக்கூடியவர்கள் ரொம்ப விழிப்புணர்ச்சியாக இருக்கணும். வாகன ஓட்டிகள், மிஷின் ஆப்ரேட்டர்ஸ் இவங்கெல்லாம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்தால் நல்லது. ஒன்றும் ஆகாது, இருந்தாலும் விழிப்புணர்ச்சி தேவை. இந்த ராசி அன்பர்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் 9ல் ராகு ஓம் அமிர்த ராகவே போற்றி, 3ல் கேது ஓம் அமிர்த கேதுவே போற்றின்னு 1008 தடவை சொல்லுங்கள். ஆஞ்சநேயரை வழிபாடு செய்து கொள்ளுங்கள். சக்கரத்தாழ்வாரை வணங்குங்கள். நெய் தீபம் ஏற்றுங்கள் சக்கரத்தாழ்வாருக்கு. இந்த மிதுன ராசிக்கு 3 நாள் தமிழ் தேதி 7, 8, 9 மார்கழி 7, 8, 9 சந்திராஷ்டம நாள் வர இருப்பதால் எச்சரிக்கையாக இருந்துக்குங்க. மற்றபடி மிதுன ராசி என்பவர்களுக்கு அதிக உழைப்பு தான், டென்ஷன் இருக்கும், உழைப்பு இருக்கும். ஆனாலும் சக்ஸஸ் ரேட் என்பது சூப்பர். நல்ல சம்பாத்தியம் சிறப்பு அருமையாக இருக்கும்போது சமூகத்தில் உங்களுக்கு இழந்த பெயர்களை எல்லாம் மறுபடியும் நீங்கள் சம்பாதிக்க போகிறீங்க. நல்ல பேரு புகழால் இருக்கக்கூடிய ஒரு காலம்.